It's about சினிமாவில் என்ன அப்படின்னு நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss season nine வீட்டுக்குள்ளே இப்போ வந்து செம பரபரப்பாக ஒரு சம்பவம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ diwagar வந்து அவர் சம் சும்மா இருந்தாலும் மற்றவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து அவரை ட்ரிகர் பண்ணுறதை வந்து பார்க்க முடியுது. ஸோ அவரை வந்து அவருக்கு வந்து நிறைய சிம்பத்தி வந்து க்ரியேட் ஆகுமோ அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா ஒருத்தரை சேர்ந்து எல்லாரும் அடிக்கும் போது வந்து கண்டிப்பாக அது அப்படி தான் வந்து மாறும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நிறைய சுச்சுவேஷன் வந்து நடந்தது. ஸோ இப்போ அந்த ஒரு சண்டைகள் என்ன அப்படிங்கிறது போன ரெண்டு வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. ரம்யா ஜோக்கும் நம்ம diwagarக்கும் நடந்தது. அதுக்கப்புறம் அது உள்ளே வந்து வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி எஃப்ஜே உள்ளே வந்தது. அதுக்கப்புறம் கையை வந்து உதறி விட்டு போனோடனே அவர் கமருதீன் வந்து அவரை தட்டி விட்டது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்கள் வந்து இப்போ வந்து நடந்தது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து எஃப்ஜே வந்து பெரிய வார்த்தை சொன்னார். அதை வந்து பெருசாக யாருமே வந்து ஹைலைட் பண்ணவே இல்லை. அதே இதே ஒரு வார்த்தையை diwagar வந்து சொல்லியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக்கியிருப்பாங்க. அந்த இடத்துல எஃப்ஜே சொன்னனால அது யாரும் வந்து கேள்வி கேட்காம எல்லாருமே வந்து இவர்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா கேள்வி கேட்கும்போது அவருக்கு diwagarக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரைஸ் ஆகுது. ஸோ யார் பேச வந்தாலும் ஃபஸ்ட்டு அதை கேளுங்க, ஏன் என்கிட்ட வந்து நார்மலாக நான் சொன்னது கையை வந்து நான் உதறி விட்டு வந்ததை நான் தள்ளி விட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறீங்க, இதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி அவர் எல்லார்ட்டையும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டு இருந்தார். பட் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து பேசினாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு கேமரா முன்னாடி வந்து ஒரு பரபரப்பாக ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து அவர் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நான் நாமினேஷனில் கூட ரெண்டு பேரை தான் வந்து பண்ணேன், நாமினேஷனில் ரெண்டு பேரை தான் பண்ண முடியும், அதை வந்து அந்த ஒரு பாயிண்ட்டாக வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ரம்யா ஜோ வந்து சிம்பத்தி க்ரியேட் பண்ணுறதுக்காக ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. ரம்யா வந்து பர்பஸ்ஃபுல்லாக வந்து ஒரு இஷ்யூ வந்து க்ரியேட் பண்ணி அவங்க அதில் சீன் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரம்யா மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா எஃப்ஜேவும் கமருதீனும் வந்ததுலேருந்து நான் பார்த்துட்டே இருக்கேன். எஃப்ஜே வந்து ரொம்ப பேட் வேர்ட்ஸ் எல்லாம் பேசுகிறாரு, வெட்டிடுவேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் கமருதீன் வந்து தள்ளியெல்லாம் விடுறாரு. ஸோ இதெல்லாம் என்னன்னே தெரியல, என்னை வந்து ரொம்ப அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்குது இவங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் ஜஸ்ட் கையை உதறிட்டு விட்டு வந்ததுக்கு நான் தள்ளி விட்டேன் அப்படிங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ நான் எப்பயுமே ஒரிஜினலாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேமரா கிட்ட வந்து அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது உடனே ஸ்பை சைடில் இருந்து வந்து அந்த இடத்துலையும் வந்து அவரை கலாய்க்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கமருதீன்லாம் வந்துட்டு சாரி சாரி நான் சாரி diwagar நான் சாரி கேட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது இது இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து எல்லாருமே சேர்ந்து diwagar attack பண்ணுற மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss live பிடிச்சிருச்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.